சரி குழந்தைகளே, அருகே இருந்து பாருங்கள். இன்று நாங்கள் ஜாம்பிகளை பற்றி கற்பனை செய்கின்றோம். அச்சு, எவ்வளவு கூச்சமாகவும் சலிப்பாகவும் இருக்கிறது. நான் என்னை பிஸியாக வைக்க வேண்டும். சரி, நன்றி அந்த யோசனைக்காக. இப்போது நான் எனக்கு சில சாக்லேட் கொடுக்க அறிவராக போவதாக இருக்கிறேன்.
வா, இனிப்புகள் எனக்கு கொடு. அற்புதம்.
ஏ, அதை திருப்பி கொடு.
என்ன? நான் அந்த நினைப்புக்கே ஆக மாட்டேன்.
அப்படியா? இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நீ எப்படி தைரியமாக செய்கிறாய்?
அதை கேட்க முடியாதது.
இங்க என்ன பண்றீங்க?
RALH O R P favorite. Also one what to பார்ப்போம். முழுமையாக ஜெல்லி கண்கள். The program போலாம். அதாவது சுவையாக இருக்கிறது. அப்படியெனில் நினைவில் கொள்ளுங்கள். ஆஹா, சரி, நானே அதை உங்களுக்கு ஏற்பாடு செய்கிறேன். இனிப்புகள் மீண்டும்.
கொங்கேனின்.
என்னிடத்தில் எதுவும் இல்லை. நீ என்ன பேசுகிறாய்? நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நோ, நான் உன்னை பார்க்கிறேன்.
அடே, இது ரொம்ப குள். எனக்கு தெரியும், இதையெல்லாம் நான் யோசித்தது நல்லதுதான். ஓ, இது ரொம்ப ருசியாக இருக்கிறது.
பார்ப்போம். ஆமாம். எனக்கு பசிக்கிறது. எனக்கு சாப்பாடு வேண்டும். எனக்கு ஏதோ யோசனை வந்துவிட்டது. ஆம், இது ரொம்ப பொருத்தமான யோசனை. மார்மலேட் கண் வட்டமாக உள்ளது. பூமி கூட வட்டமாக உள்ளது. நான் அதை இரண்டு பகுதிகளாக வெட்டினால் பாருங்கள். இங்கே உங்க போனை எடுத்துக் கொள்வீர்கள். மாம்பழ கண்களை எடுத்து பூமிக்குள் ஊற்றுவோம். A 30 brain,
அந்த சத்தம் என்ன? பாருங்கள் என்ன இருக்கிறது.
ஹாப்பி பின்னவற்று குறுமுறுவல் சால்வைகள். And Davies, Received, how does he through என்னுடைய குழாய் எங்கு இருக்கிறது? என் எல்லா வரைபின்களையும் அவ்வாறு வைத்து வைக்க வேண்டும். காத்திருங்கள், நான் எண்ணுகிறேன். நான் சிலதை குழப்பிவிட்டேன். இது எனக்கு ஒரு யோசனையை தோன்ற வைத்தது. பாருங்கள், இந்த குழாய் முற்றிலும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் குழாய் போலவே உள்ளது. அதனால் நான் சிப்ஸ்களை என் குழாயில் ஒளித்து விடலாம்.
அதுதான் அற்புதம்.
நீ என்ன செய்கிறாய்? மீண்டும் எதுவும் இல்லையா? சரி, உங்களை பார்க்கிறேன். பெண் பெங்யூமேன். ஆம், நாங்கள் மிகவும் பயந்திருக்கிறோம்.
அப்படின்னா பெண்களே, இத பொறுத்தவரை நல்லா கவனிங்க.
எனக்கு ஒரு மாயக்கணிப்பான் இருக்கிறது. பாருங்கள், அது நான் M&M's சாப்பிட முடியும். ருசியா இருக்குது. இதுதான் என்ன நினைக்க செய்தது. நான் ரொம்ப சோர்வா இருக்கேன். ஆ ஓ ஓ ஏன் எனது கணக்கு போரி. இப்போது இதை தொகுப்பதற்கு தேவை எல்லா பொத்தான்களையும் திரும்ப இடவும். காத்திருக்கவும். எனக்கு ஒரு யோசனை உள்ளது. இந்த பொத்தான்களுக்குள் நான் சாக்லேட் போடுகிறேன். ஆம், அதுதான். இப்போது எல்லா சாக்லேட்டையும் இங்கே வைத்து மேல் பொத்தான்களை வைக்கலாம். இதோ என் சுவையான கணிப்பான். ஆம், அதுதான் நாளை பாடத்தின் போது எனக்கு தேவைப்படும். மேம், என் சுவையூட்டும் முயற்சி வரும்.
என்ன?
இப்போது என்னுடைய திருப்பு. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இப்போ நான் ஒரு பெரிய பலூன் ஊத இருக்கிறேன்.
மிகுந்த சத்தம் கேட்கப்பட்டது. இதுவா என் கற்பனை? சரி, அடுத்ததை வேறு செய்வோம்.
கொஞ்சம் அமைதியாக இருக்கும். நான் தொடரலாம்.
என்ன அது? பயங்கரம். இந்த பயங்கரமான விஷயத்தை நீக்க வேண்டும். என் உரையை எங்கே வைத்தேன்? ஓடுங்கள். அது வேலை செய்யவில்லை. அது உரை இல்லை, அது ஒரு பொக்கு. அது எனக்கு ஒரு யோசனையை கொடுத்தது. நான் பாப் ஸ்டிக்கரை அழிப்பு தொகுப்பில் வைக்கப் போகிறேன். ஆம், அதை பாருங்கள்.
ருசிகரமானது.
இப்ப நாம் சொல்ல முடியும். என்ன நடக்கிறது? அது மிகச் சிறந்தது. பாடத்தின் போது உங்கள் பணி ஆசிரியரை கேட்பதே. அதனால் தொடர்வோம்.
How is in the vowel? அது ஒரு மர்மமான உயிரினம்.
எனக்கு புரியவில்லை. என்ன? காத்திரு. அது எது? புதன்கிழமை. அதை இப்போது என்னிடம் கொடு. சரி, இதோ உங்களுக்கு.
நன்று. இப்போது நாவல் நக்குதல்.
வாவ், இப்போது நான்
அடடா, என்ன சுவையான சித்திரவதை! அருமை. எனக்கு இன்னும் வேண்டும்.
பிரச்சனை இல்லை.
She was in Aristotle Cello.
சரியானது.
இப்பொழுது
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. இந்த சிலந்தியை விட்டு கொடுத்து நான் ஒரு ஜெல்லி சிலந்தியை எடுக்கப் போகிறேன். இந்த மடனஸ் கிளிப்ல வச்சு என் மடியில் பொருத்துவோம்.
ஆம், எனக்கு வேண்டியது இதுவே.
மற்றவர்க்கு இதை அறிய வாய்ப்பே இல்லை.
மற்றொன்று. ஆஹா,
அழகானது, அற்புதம்.
ஓ, நிமிடம், எனக்கு தெரியுமா, இங்கே எனக்கு கேம்பியுள்ள சுவையான பொருட்கள் இருக்கின்றன. ஆம், இப்போது இதோ வண்ணத்திலங்கை தூள் அடங்கு. ஓ, நான் இதை மிகையிலிருந்து செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு நிமியம் காத்திரு, என்னால ஒரு யோசனை வந்திருக்கு. இதையெல்லாம் என் பாத்திரத்துல வச்சுட்டேன்.
அதை ஊற்றி மூடிவிடலாம்.
முடிந்தது. பாரு, வெண்பிறை.
சூப்பரா இல்லையா?
Regerence for me to பிரச்சனை இல்லை.
அப்பையால காண்பதற்கு எவ்வளவு அழகு.
பண்றீங்களா? ரெண்டு இனிப்புகளா?
நான்
என்ன?
நான் இங்கே இருக்கிறேன். இந்நேரம் நீங்க என்ன அழகே, என்னோடு வாருங்கள் மிஸ்.
இல்லை இல்லை இல்லை, அது ரொம்ப ரசிக்கைந்து. நீங்கள் எங்கள் வீடியோவை விரும்பினீர்களா? அப்படியானால் அந்த லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா பெறுங்கள். பிந்தியங்களாம்.